Senthil Balaji ஜாமீன் மனு மீது ஜனவரி பனிரெண்டாம் தேதி தீர்ப்பு என அண்மைச் செய்தி வெளியாகியுள்ளது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி தீர்ப்பு வெளியிடப்படும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அள்ளி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மூன்றாவது முறையாக ஜாமீன் கோரி Senthil Balaji தாக்கல் செய்த மனு மீது இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்தன. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, இந்த இது குறித்தான முழு விவரம்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதாவது இலாக்கா இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரக்கூடிய செந்தில் பாலாஜி ஜாமீன் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அவர் தாக்கல் செய்திருந்த மனுவானது இன்றைய தினம் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அல்லி அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே செந்தில் பாலாஜியினுடைய மனுவில் அமலாக்கத்துறையினுடைய துணை இயக்குநர் கார்த்திக் தசாரி ஏற்கனவே பதில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அவர் தெரிவித்திருந்தது என்னவென்றால், சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அந்த டிஜிட்டல் ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணைக்கு ஒத்துழைக்காததாக கூறுவது தவறு என்றும் செந்தில் பாலாஜி ஒத்துழைக்கவே இல்லை என்றும் தனக்கு தெரிந்த எல்லாத்தையும் ஆஹ் சொல்லிவிட்டதாக தெரிவித்ததாகவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கிறார். அவரிடம் விசாரணை முடிவடைந்து விட்டது என்பதால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறிவிட்டதாக கருத முடியாது என்றும் திரும்ப திரும்ப ஒரே காரணத்தை கூறி ஜாமீன் கேட்டு மீண்டும் மீண்டும் மனு தாக்கல் செய்வதாக அமலாக்கத்துறை சார்பில் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அமைச்சர் என்கிற முறையில் அனைத்து சலுகைகளும் அனுபவித்து வரக்கூடிய செந்தில் பாலாஜி செல்வாக்கான நபர் என்பதால் ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்கக்கூடும் என்று அமலாக்கத்துறை சார்பில் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து செந்தில் பாலாஜி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் நீங்க ஆஜராகி மூத்த வழக்கறிஞர் அவர்கள் ஆஜராகி இருந்தார். மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது செந்தில் பாலாஜியினுடைய ஆவணங்கள் தொடர்பான அனைத்தையுமே இவர்கள் டேம்பர் செய்துள்ளதாக அவர் அவருடைய வாதத்தை முன்வைத்தார். அனைத்து ஆவணங்கள் மற்றும் டாக்குமெண்ட்ஸ் மற்றும் ஃபைல்ஸ் அனைத்தையுமே இவர்கள் மாடிஃபை பண்ணி டேம்பர் செய்துள்ளதாக அந்த வாதத்தில் முன்வைத்தார். அதற்கு அமலாக்கத்துறை சார்பில் கடும் எதிர்ப்பு ஒன்று தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் கொடுத்த அந்த ஆவணங்கள் அடிப்படையில் மட்டுமே அவரை நாங்கள் கைது செய்ததாகவும் எந்த விதமான ஆவணங்களுமே டேம்பர் செய்யவில்லை என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தற்போது வரை தொடர் தொடர்கிறார் என்றும் அவர் இந்த சமூகத்தில் ஒரு செல்வாக்கான நபர் என்பதால் அவர் அவர் ஜாமீனில் வெளியே வந்தால் பல்வேறு விதமான சாட்சிகளை அளிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக அமலாக்கத்துறை சார்பில் வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. மேலும் அமைச்சர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரக்கூடிய செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் என்பவர் தற்பொழுது வரை தலைமறைவாக இருப்பதாகவும் அவர் விசாரணைக்கு தற்பொழுது வரை ஒத்துழைக்கவில்லை என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே கரூர் கரூரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அமலாக்கத்துறை அதிகாரிகளினுடைய கார்கள் உடைக்கப்பட்டதாகவும் அவர்கள் மீது தாக்குதல் நடந்ததாகவும் ஒரு அறுபது எழுபது பேர் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இவர் கைது இவர் இவர் ஒரு செல்வாக்கான நபர் என்பதால் இவர் வெளியே வந்தால் அனைத்து விதமான ஆதாரங்களையும் சாட்சிகளையும் கலைக்கக்கூடும் என்பதால் இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற ஒரு கடும் ஆட்சேபணமும் அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் அல்லி அவர்கள் இந்த வழக்கில் வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக தற்போது நீதியரசர் அல்லி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
மகேஸ்வரி, இந்த வழக்கு குறித்தான முழு விவரங்களுக்கு நன்றி.